நம்ம இதை பார்க்கலாம். இப்படிதான் நான் நினைக்கிறேன்.
பியூட்டிஃபுல். ஆம். அப்புறம் வந்து பாலியல் வன்முறை அதை எதிரொலிக்கிற கதை வந்து நிறைய வந்திருக்கு. நானுமே நிறைய படிச்சிருக்கேன். ஆனால் உங்கள் கதை வந்து அதெல்லாத்தையும் விட என்னமா ஒரு வித்தியாசமான கோணத்தில் எப்படி அமையுது?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மேம், பாலியல் வன்முறைங்கிறது வந்து நீங்க வந்து இந்த சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுது, ஒரு சயின்ஸ்னால இது எப்படி சேஞ்ச் ஆகுங்கிற அந்த ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் புரியாம, ஆனா நீங்க மைண்டுக்குள்ள வச்சிருக்கிற ஒரு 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 விளைவை நோக்கி இன்னைக்கு இருக்கிற சமூகத்தை நீங்க புஷ் பண்ண ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த டெலிபரன்ஸ் நடக்கும். அந்த நீங்க டெலிபரேட் பண்ணி தான் நீங்க வந்து அந்த வன்முறையை கை கொண்டு தான் நீங்க அதை கொண்டு போக முடியுங்கிற இது இருக்குது.
ம்.
அப்படிதான் அதை நீங்க கொண்டு போக முடியும். ஆன் the contrary வந்து நீங்க வந்து சில சேஞ்சஸ் சயின்ஸ்லயே சில சேஞ்சஸ் நீங்க பண்ண முடியும் போது உங்களால அந்த ரிசல்ட்டை கொண்டு வர முடியும். அது புரியாதவங்க வன்முறையை கையெடுக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அறிவியல் புரியாதவங்க, அந்த நிதானம் பழகாதவங்க, அவங்களுக்கு தான் வன்முறை வந்து ஒரு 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 கையேடா இருக்கு.
ஓ!
அது வந்து ஒரு கருவியா இருக்கு. அது புரிஞ்சவங்களுக்கு அது அவங்க வன்முறையை தேட மாட்டாங்க. பட் இங்க இருக்கிற பிரச்சனை என்னன்னா, அது புரிஞ்சவங்க ஒரு எண்ணிக்கையில ரொம்ப கம்மியா இருக்காங்க, அது புரியாதவங்க எண்ணிக்கையில ஜாஸ்தியா இருக்காங்க.
அதான், அதான்.
அப்போ வந்து இது வந்து ஒரு ஈஸி சொல்யூஷனா, வன்முறைங்கிறது ஒரு ஈஸி சொல்யூஷனா ஆயிடுது. சோ அதை சொல்றதுதான் கதை.
உங்க கதைகளை படிச்சாவது அறிவியல் பணியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்.
<laughs> ஓகே.
ம். அப்புறம் வந்து கதையில வந்து திட்ட எண்கள் தவறு செஞ்சிடுது அவங்க கொடுக்கறதுல. அதில் வந்து முதல்ல எலிங்கிறது வந்து மனிதனாக இருக்குது, இவங்க எலின்னு நினச்சிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் இந்த மாதிரி ஒரு ஒரு மாற்றம் வந்து நிகழ்வதை வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
எலிகள் சமூகம் வந்து மனித சமூகத்தோட வந்து ரொம்ப இணைவா இருக்கிற அந்த சமூக இயங்கியல் இருக்குல்ல, சோசியல் பிஹேவியர், அது ஹியூமன்ஸோட ரொம்பவே ஒத்து போகக்கூடிய ஒரு சமூக கட்டமைப்பு தான் எலிகளோடது.
ஆமா.
அப்போ வந்து நாம வந்து இங்க யாரையுமே நம்ம தனிப்பட்ட முறையில எந்த ஜெண்டரையுமே நம்ம தவறுன்னு சொல்ல வரல.
ம்.
ஆனா அதை குறிக்க தான் நான் எலிகள்னு எடுக்கிறேன்.
ம்.
ஏன்னா நீங்க அப்படி எடுக்கும்போதுதான் நீங்க வந்து மனிதர்களை விட்டுட்டு அந்த அந்த எந்த குணாதிசயங்கள் அதுக்கு காரணமா இருக்கு அப்படின்னு நீங்க பேச முடியும்.
ஓ!
சோ ஒரு ஒரு குணாதிசயம், அந்த குணாதிசயத்தின் அடிப்படையில் அமைந்த சோசியல் டிரான்சாக்ஷன்ஸ் இப்படிதான். இதனாலதான் இங்க சில கயாஸ் நடக்குது. நான் இன்னொரு விஷயத்த ரொம்ப பதிவு பண்ணணும்னு நினைச்சேன் இந்த சிறுகதையில. இன்னைக்கு சமூகத்துல ஒரு ஒரு ப்ரோக்ரியேஷன் வாய்ப்பு யாருக்கு அதிகமா வழங்கப்படுது அப்படிங்கிற அந்த கொஸ்டின்ல தான் இது எல்லாமே வந்து நிற்கும்.
ம்.
ஏன் பாப்புலேஷன் இவ்வளவு இருக்கு, ஏன் சில பேரோட